திருபத்தி திருநகையத்தி கிருசத்தி சரவண முப்பத்து மூவர்க தமரர் மதிப்பேன. கிரு தத்தை கரவிய பச்சை பெருமச்ச தகுவரு பட்டய ஒத்த பரிபுர நித்த பரவைத்து பமிச குக்கு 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 ஊத்தி உதவு பெருமாளே.
முருகனை ஷார்ட்ஸ் டிஷர்ட்ல பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இவரு முத்தை தெரு பத்தி திருநகை பாடினாப்புள். அந்த 1.75 நிமிஷமும் அங்கிருந்தவங்களோட மொத்த உலகமும் அப்படியே நின்று போச்சு. ஒரு வாத்தியம் கிடையாது, தாளம் கிடையாது, அவரோட அந்த குட்டி வாய் மட்டும்தான். அந்த குட்டி வாயால மொத்தமா கட்டி போட்டா அப்படின்னா பார்த்து இந்த மனசு ரெக்க கட்டி பறகுதும்பாங்கல்ல, உண்மையிலே அதை ஃபீல் பண்ணும். அவர் பாடினதை நீங்களும் கேளுங்க, முழுசா கேளுங்க. முடிக்கும் போது முக்கியமா அவரை பாருங்க. அதுதான் இருக்கிறதுலே பயங்கரமான ஒண்ணு. கேட்போமா?
திருபத்தி திருநகையத்தி கிருசத்தி சரவண முத்தி குருவித்து குருபரையன ஓதும். முத்தை திருபத்தி திருநகைய தீக்கிரு சத்தி சரவண முத்தி குருவித்து குருபரையன ஓதும். முக்கட் பரமர்க்கு சுருதிய முற்பத்தர் கற்பி திருவரு முற்பத்து மூர்வர்க தமரர் மதிப்பேன. முக்கட் பரமர்க்கு சுருதிய முற்பத்தர் கற்பி திருவரு முற்பத்து மூவர்க தமரர் மதிப்பேன. பத்து திளத்தத்த கனைதரு ஒற்றை கிருமத்தை பொறுதொரு பத்தன் பகவத்த திகிரியில் இரவா க. பத்தர்கிரு தத்தை கரவிய பச்சை பெருமச்ச தகுவரு பச்சை தொழிற்சித்த ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பரவைத்து பைரவிதி கோர்த்தகதிக்கு கல்தொரு கழுதாத. திக்கு பரியத்த பைரவர் சொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பௌரிக்கு திகதகையன ஓத. கொத்து பறிகொத்த கலமிச குக்கு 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 ஊத்தி புதபுக்கு புதியன முது கூகை. கொப்பு தலன பெற்றோடல் வெட்டி பலியிட்டு உலகிரு குத்து பரவொத்து பரவல பெருமாளே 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 பெருமாளே.
மனசுல உள்ள மொத்த பாரமும் இறங்கி இருக்கும்பா. இதை ரிப்பீட் மோட்ல போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன் நானும். எத்தனை தடவை கேட்டாலும் மறுபடியும் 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 அது எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கே தெரியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இவர் இன்னும் வளர்ந்து நிறையா, ஏன்னா இந்த வயசில் இந்த விஷயம் சில பேருக்கு தான் கிடைக்கும். இப்போ ஒரு பொண்ணு பழனியில் பாடுச்சுல்ல, அதே மாதிரி தான் இவரும். இவர் இன்னும் பயங்கரமாக நிறையா வேறு லெவலில் போய், ஏன்னா இங்கேருந்து வர்றது மட்டும் இல்லை, அங்கேருந்து நமக்கு கிடைக்கணும். அது சில நேரங்களில் சில பேருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் இவர் ஒருத்தர் கண்டிப்பாக அவரை கண்டுபிடிச்சி இன்னொரு பாட்டு அவசியம். ஏன்னா நம்ம சர்க்கிளுக்குள்ளே தான் எங்கேயோ வந்துச்சு, வாட்ஸ்அப்பில் தான் வந்தது. ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சி முழுசாக உட்கார வச்சு ஒரு பாட்டை நம்ம பாடுறோம். நன்றி.